தாயின் கருவறையிலிருந்து உலகத்திற்கு வரும் குழந்தைகளின் உயிருக்கு கிடைக்கும் முதல் விருந்து தாய்ப்பால் மட்டுமே. குழந்தை பருவத்தில் குடிக்கும் தாய்ப்பால்தான் மொத்த வாழ்க்கைக்குமான ஊட்டச்சத்தை வாரிக் கொடுக்கும் அமுதமாக இருக்கிறது. தாயை இழந்த குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் சுரப்பதில் சிக்கல் உள்ள தாய்மார்களின் சிசுவுக்கும் தாய்ப்பால் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் அரசு மருத்துவமனையில் செய்யப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அதேபோல ஒரு சில தாய்மார்கள் சேவை மனப்பான்மையோடு எத்தனையோ குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தானம் செய்து வருகிறார்கள். இப்படி உன்னதமாக பார்க்கப்படும் தாய்ப்பாலை புட்டியில் அடைத்து விலைப்பட்டியல் ஒட்டிய சம்பவம்தான் தற்போது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் வெளியிட்ட அறிக்கை சமூக ஆர்வலர்களை கலக்கமடைய செய்தது. தாய்ப்பாலை வணிகமாக்குவதற்கான பல கோரிக்கைகள் வந்திருப்பதாகவும், ஆனால் அப்படி எந்த ஒரு அனுமதியும் கொடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்திருந்தனர். மேலும் சட்டவிரோதமாக தாய்ப்பாலை விற்பனை செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. டெல்லியில் அடித்த இந்த எச்சரிக்கை மணிதான் இன்று சென்னையில் எதிரொலித்திருக்கிறது. சென்னை மாதாவரத்தில் சட்டவிரோதமாக தாய்ப்பாலை விற்பனை செய்வதாக அதிகாரிகளுக்கு புகார் வந்ததைத் தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்ற மருந்து விற்பனை கடையில் அதிரடியாக சோதனை செய்திருக்கிறார்கள். அப்போது பிளாஸ்டிக் பாட்டில்களில் தாய்ப்பால் அடைக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
நேற்றைய தினம், நேற்றைய இரவில் ஒரு அதிரடி சோதனை மேற்கொண்டதில் இந்த பாட்டில் அடைக்கப்பட்ட பாஸ்டரைஸ்ட் ஹியூமன் பிரஸ்ட் மில்க் அப்படின்னு இது கொடுக்கப்பட்டிருக்கு. இது சட்டப்படி குற்றம். இது violation of Food Safety Standards Act. இந்த சட்டத்தில் பாட்டில் அடைக்கப்பட்ட ஹியூமன் மில்க், மனித பால், நம்மளுடைய இயற்கையான மனித பாலை வந்து அனுமதிக்கப்படவே இல்லை.
இதுகுறித்து விசாரணை நடத்தியதில் மாதாவரம் பகுதியைச் சேர்ந்த செம்பியன் முத்தையா என்பவர் புரோட்டீன் பவுடர் விற்பனை செய்வதற்கான லைசன்ஸை வாங்கி கடை நடத்தி வந்திருக்கிறார். அதனுடன் சேர்த்து தாய்ப்பாலையும் கொள்முதல் செய்து விற்பனை செய்திருக்கிறார்.
100 மில்லி லிட்டர் தாய்ப்பால் 500 ரூபாய்க்கும் 200 மில்லி லிட்டர் கொண்ட பாட்டில் சுமார் 700 ரூபாய்க்கும் விலை நிர்ணயித்திருக்கிறார். அப்படி விற்பனை செய்யப்படும் பாட்டில்களில் தர நிர்ணய ஆணையம் சான்றிதழ் அளித்ததைப் போன்ற போலி ஸ்டிக்கர்களை ஒட்டியும் விற்பனை செய்திருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
எம்டி கண்டெய்னரில் இவங்களோட லேபிளில், அதாவது இந்த ப்ரோட்டீன் ப்ராடக்ட்டுக்கும் நியூட்ராசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ்க்கும் வாங்கின லைசன்ஸோட நம்பரை அவங்க வந்து இதில் தவறாக வந்து மதர்ஸ் மில்கில் வந்து பேக் பண்ணி அவங்க வந்து வச்சுருந்த ப்ராடக்ட் இருந்துச்சு.
கடை நடத்தி வந்த செம்பியன் முத்தையா நம்மிடம் பேசும்போது இந்தியா முழுக்கவே இந்த பிசினஸ் நடந்து வருவதாகவும் ஒரு பாட்டிலை 1500 ரூபாய்க்கு விற்கிறார்கள், ஆனால் நான் ஒரு சேவை நோக்கில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்தேன் என கூறினார். அதோடு கடந்த வாரம் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை கொடுத்ததும் விற்பனையை நிறுத்திவிட்டதாகவும் தெரிவித்திருந்தார்.
அது எனக்கு லாஸ்ட் வீக் தான் தெரிய வந்தது. நான் லாஸ்ட் வீக் தெரிய வந்ததுமே இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் ஸ்டாப்டு. ஏன்னா இதோட டப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை வந்து லேப் பெரிய செட்டப் வேணும், ப்ளஸ் பாஸ்டரைசேஷன் மிஷின்ஸ் வேணும், காஸ்ட் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காஸ்ட் வந்தது. ஸோ நாங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு அது ஆல்மோஸ்ட். ஸோ இது எல்லாமே டிஸ்போஸ் பண்ண தான் வச்சுருக்கோம்.
சோதனையில் கைப்பற்றப்பட்ட பாட்டில்களை ஆய்வகத்திற்கு பரிசோதனைக்காக அதிகாரிகள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது உண்மையான தாய்ப்பாலா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதன் பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
அதாங்க, இந்தியாவில் வந்து ஆல்ரெடி இது ஹியூமன் மில்க்கு விற்கிறாங்க. ஒரு பாட்டில் வந்து 1500 ரூபா, 1500 விற்கிறாங்க. நாங்கள் வந்து அவ்வளோ கமர்ஷியல் பண்ணக்கூடாது. ஏன்னா இது reach to each and every baby. Cost ஃபேக்ட்னால யாருமே எந்த குழந்தையும் அஃபோர்ட் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடாது. ஸோ நாங்கள் 500 தான் கொடுக்குறோம். நாங்கள் அதோட காஸ்ட்லி கொடுத்தா கூட ஓகே, பட் நாங்கள் அது ஒரு ஹெல்பிங் இதாக தான் நாங்கள் பண்ணுறோம்.
தற்போது வரை நடந்த விசாரணையில் அரசு மருத்துவமனையில் உள்ள செவிலியர்கள் மூலமாக தாய்ப்பாலை வாங்கி அதை பதப்படுத்தி தனியார் மருத்துவமனைகளுக்கு விற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தொடர் விசாரணை நடந்து வருகிறது. அதிகாரிகளின் வாக்குமூலத்தை பொறுத்தே காவல்துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்குவார்கள்.